premalathaவுக்கு துணை முதல்வர் பதவி வெளியான இபிஎஸ் தேமுதிக சீக்ரெட் பிளான் போட்டுடைத்த நிர்வாகி. அதிமுக கூட்டணியில் தேமுதிக நீடிக்குமா என்ற சந்தேகங்கள் ஒருபுறம் தொடரும் நிலையில் 2026 தேர்தலில் premalathaவுக்கு துணை முதல்வர் பதவியை தர edappadi palanisamy ஒப்புக்கொண்டுள்ளதாக தேமுதிக மூத்த நிர்வாகி ஒருவர் வெளிப்படையாக தெரிவித்து அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. அதிமுகவின் நட்பு கொண்டுள்ள தேமுதிக மாநிலங்களவை சீட் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வந்தது. ஆனால் கடந்த வாரம் சேலம் ஆத்தூரில் பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy, தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் கொடுப்பதாக நாங்கள் சொன்னோமா? அப்படி ஒரு ஒப்பந்தமும் இல்லை. யாரோ கேட்பது குறித்து என்னிடம் கேட்காதீர்கள் என்றும் சொல்லியுள்ளார். எடப்பாடியின் இந்த பேட்டி தேமுதிகவின் தலைமைக்கு கடும் அதிர்ச்சி வைத்தியமாக அமைந்தது. எனினும் அக்கட்சி சார்பில் எந்த ரியாக்ஷனும் காட்டப்படவில்லை. எனினும் பொதுவெளியில் செய்தியாளர்களை சந்தித்த போது தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanthிடம் இது பற்றி கேள்விகளும் எழுப்பப்பட்டன. ஆனால் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்க அவர் மறுத்தும் வந்தார். இந்த நிலையில் இதனிடையே தேமுதிக நிறுவனர் vijayakanth பெயரிலான எக்ஸ் சமூக வலைதளங்களில் சத்தியம் வெல்லும் நாளை நமதே என்ற கருத்தையும் பதிவிட்டு தனது அதிருப்தியை தேமுதிக தலைமை வெளிப்படுத்தியிருந்தது. பின்ன என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, அந்த பதிவை உடனே நீக்கிவிட்டார்கள். மாநிலங்களவை சீட் தொடர்பாக அதிமுக தலைமை மீது கடும் வருத்தத்தில் தேமுதிக தலைமை உள்ள நிலையில் premalathaவுக்கு துணை முதல்வர் பதவியை தர edappadi palanisamy முன்வந்துள்ளதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தேமுதிகவின் 25ஆம் ஆண்டு கொடி நாள் வெள்ளி விழா பொதுக்கூட்டம் திங்களன்று இரவு நடைபெற்றது. இதில் தேமுதிக சார்பில் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பேசிய தேமுதிக இளைஞரணி துணை செயலாளர் பாலமுருகன், அதிமுக தேமுதிக இடையே என்ன மாதிரியான ஒப்பந்தம் உள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். வரும் 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தான் இருப்போம். தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் முதலமைச்சர் மற்றும் துணை முதல்வர் பதவியை நமக்குள்ளேயே பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ரீதியில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இந்த அளவிற்கு இரண்டு கட்சியினரும் ஒற்றுமையாக உள்ளோம். எங்கள் அந்நியார் இருக்கும் கூட்டணி தான் வெற்றி பெறும் என்றார். premalathaவுக்கு துணை முதல்வர் பதவி தரப்படும் என்ற ரீதியில் அதிமுக தலைமை பேச்சு நடத்தி இருப்பதாகவும் மூத்த நிர்வாகி ஒருவரே வெளிப்படையாக பேசியிருப்பது இரு கட்சியினர் மத்தியில் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களிலும் பேசும் பொருளாகி இருக்கிறது. மாநிலங்களவை சீட் தராமல் அதிமுக நழுவி விட்டதே என்ற வருத்தத்தில் இருந்த தேமுதிகவினர் மத்தியில் இந்த தகவல் புதிய உற்சாகத்தை தந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.